என்ன ப்ரோ, நான் கனெக்ட் பண்ணாங்க.
இந்த கறிமிளகாய் கண்டில் வந்து நிறைய காய் இருக்குது.
பேக் பண்ணுங்க, பேக் பண்ணுங்க.
இதுக்குள்ளே நிற்கிறபடியே அந்த நோய்த்தன்மையும் குறைவு பாருங்க. காயல்ல நல்ல பொலிசிங்காக இருக்குது காய் முழுக்களும்.
நேற்று மட்டும்தாங்க.
மற்றது வந்து இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஆக வெப்பநிலை வெப்பம் கூடினா ஆட்டோமேட்டிக்காக ஃபேனுகள் எல்லாம் அந்த சென்சார் மாடலில் செஞ்சு வச்சிருக்கணும். முழுக்க அந்த ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒட்டுசுட்டான் மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் இங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு இலகுவான முறையிலையும் ஒரு குறைந்த செலவில் ஒரு அதிக வருமானத்தை பெறக்கூடிய ஒரு கறிமிளகா செய்ய தான் வந்து பார்க்குறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த நெட் ஹவுஸுக்குள்ளே நிற்கிறோம். இங்கே வந்து என்ன தொழில்நுட்பங்கள், என்ன மாதிரி செய்யணும், எப்படி செய்யணும்ன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி இங்கே வேலை செய்கிற அண்ணாக்களோட கேட்டு அறிந்து கொள்ள போகிறோம் ஃபுல்லாக என்ன மாதிரி செய்கிறேன்ட்டு. அப்படியே வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் தான் இந்த மிளகா செய்கிறீங்களா?
ஓ, இது நாங்கள் தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ காலமாக செய்கிறீங்களா?
இது இப்போ தான் நாங்கள் முதலாவதாக இந்த நெட் ஹவுஸுக்குள்ளே அறுவடைக்காக வேண்டி செஞ்சுருக்கிறோம்.
இப்போ அறுவடை சீசன் வந்துட்டு போகலடா.
அறுவடை வந்துட்டு இன்றைக்கு முதலாவது அறுவடை செஞ்சுருக்கிறோம்.
ஆ
இன்றைக்கு ஒரு நானூற்றி ஐம்பது ஹண்டில் பதினஞ்சு கிலோ ஆஞ்சிருக்கிறோம்.
ஆ இப்போ கிட்டத்தட்ட இப்போ இந்தியான் விலை எவ்வளோ போகுது கறி மிளகாய்?
இந்தியான் விலை நானூறுரூவாயிலேருந்து அறுநூறுவா மட்டும் போகுது.
ஆ அப்புறம் குறைந்த செலவில் ஒரு அதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம்ன்றீங்க கறி மிளகா செய்தால். இந்த நெட் ஹவுஸுக்குள்ளே வந்து கறி மிளகா மட்டும் தான் செய்யலாமா, இல்லை வேறு மரக்கறி பயிர்கள் ஏதாவது செய்யலாமா?
இந்த நெட் ஹவுஸுக்குள்ளே கறிமிளகா செய்யலாம், பிப்பிங் செய்யலாம், அப்படி ப பயிர்களை செய்யலாம்.
மற்ற அந்த மலைநாட்டு பக்கம் செய்கிற மாதிரி இந்த கோவா லீக்ஸுகள் அதுகளெல்லாம் பெருந்தானே இதுக்குள்ளே எங்களோட இடத்துக்கு.
அது ஓ இது அதுக்குரிய நவீன முறையில் தான் இந்த நெட் ஹவுஸ் அமைஞ்சிருக்குது. இது அந்த வெயில் டைம்லையும் செய்யலாம், மழை டைம்லையும் செய்யலாம், எல்லா டைம்லையும் செய்யக்கூடியதாக இருக்கும்.
இப்போ நான் என்னண்டா இப்போ நான் கேட்குறேன் என்னண்டா, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே செய்கிறத விட நாங்கள் வெளியில் செய்தால் என்ன, இதை கொண்டு கறி மிளகாய் நாங்கள் நிலத்தை கொத்தி நிலத்தில் பண்படுத்தி வெளியில் செய்தால் என்ன மாதிரி இருக்கும்? காய்க்குமா இல்லாட்டி?
நிலத்தில் செஞ்சீங்கன்னா ஓகே செய்யலாம். ஆனால் அதில் வெயில் தன்மைகளுக்கு சுருட்டுற தன்மைகள் அதில் இருக்கும். இதுக்குள்ள நோய் வராது. நோய்க்காக வேண்டி தான் மெயினாக இருக்கிறோம்.
ஆ வெளியில் நட்டால் அந்த இயற்கை அனர்த்தங்கள் மழைகள் எல்லாம் பிரச்சனை வருமானே.
கா கா காய்க்கிற இதுக்குள்ள காய்க்கிற அளவுகள் கூட, காய்க்கிற அளவுகளும் கூட.
இப்போ இந்த நெட் ஹவுஸுக்குள்ளே இருக்கிறபடியா இப்போ வெப்பநிலையை இப்போ கூட சூரியன் வெப்பநிலையை கொடுத்தா இப்போ கன்றுகளுக்கு ஏதாவது சிக்கல் பாடு இருக்கா?
இல்லை, அதுக்கேற்ற மாதிரி மேலே நாங்கள் தண்ணி வரக்கூடிய மாதிரி செட்டப்புகள் இருக்குது. மற்றது ஃபேனுகள் போட்டிருக்கிறோம். மற்ற துளிநீர் பாசனம்.
ஆ மற்ற நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு வரைக்கும் ஃபேனுகள் போட்டிருக்கிறீங்க. அப்போ வெப்பநிலை கூடனா இப்போ வெப்பநிலையை இப்போ வெளியில் எடுத்து வீசக்கூடிய மாதிரி ரெண்டு வரைக்கும் ஃபேன் இருக்கானே.
ஓ ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கறி மிளகாய் கண்டில் இப்போ எவ்வளோ கறி மிளகா காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களோ? வந்து நாங்கள் சும்மா போகக்கூடாதானே, போய் ஒரு அரை கிலோ கறி மிளகாண்டாலும் வாங்கி கொண்டு போகணும் அண்ணாக்கள் சந்தோஷத்துக்காக. நல்ல பொலிசிங்க இருக்கு காயனை.
ம் பாருங்க காயின் கொலுசிங்கல பெரிய காயம்.
ம் நல்ல பெரிய காயம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேன் போட்டாச்சு. பேனும் போட்டு மேலுக்கு தூவாலும் போட்டாச்சு. அண்ணா இப்போ என்ன விலை போகுது கறிமிளகாய்?
நானூறுரூவாயில இருந்து அறநூறுவாய்க்குள்ள போகுது.
இந்தியான் விலை எவ்வளோ கறி மிளகா அப்படின்னு கொண்டு வந்து வச்சிருக்கீங்க வந்து பாருங்க. வெண்டை தான் முதல் முதல்ல அப்படிங்கிறீங்களோ? பார்க்கவே ஆசையாக இருக்குது.
ஓ, இன்றைக்கு தான் எங்கள் முதலாவது ஹார்வெஸ்டிங்.
நல்ல பெரிய பெரிய கறி மிளகாயல். இப்போ விலையும் தானே கறி மிளகா. பாருங்க எப்படி இருக்காண்டு. இந்தியாலையும் பிடுங்கி வச்சிருக்கிறேன் பாருங்க. நல்ல பெரிய காய். ஓ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ கறி மிளகாயெல்லாம் பிடுங்கி கொண்டிருக்கணும்.
என்ன எத்தனை கிலோ வேணும்?
அஞ்சு கிலோ நானூறு ஆரம்பம்.
நானூற்றம்பதா? நானூற்றம்பதா? சரியா.
உங்களோட வந்து உங்களோட சரியா உங்களோட எடுக்கலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஃபுல்லாக வந்து பொச்சு தும்பு தான் போட்டிருக்கணும். சார் மண்ணே இல்லை. இதுக்கு வந்து நீர்ப்பாசனம் வந்து சொட்டு நீர்ப்பாசனம். இப்படியே சொட்டு சொட்டாக போய்க்கொண்டே இருக்கும் தண்ணி. நாங்கள் அந்த மினக்கட்டு நின்று தண்ணி விடணும் மண்டியில் மோட்டார் தானே முழுக்கலும் மோட்டரை போட்டு விட்டு இருக்கலாம். அப்படியே சொட்டு சொட்டாக போய்க்கொண்டே இருக்கும் தண்ணி. முழுக்கண்டுகளுக்கும் இருக்குது அப்படியே.
இப்படி ஒன்று வீட்டில் இருந்தாலும் நாங்கள் ஓரளவுக்கு செய்யலாம். பெரிய அளவில் இல்லாட்டியும் சிறிய அளவில் இந்த மாதிரி நேரங்களில் தான் கூடுதலாக மரக்கறி விலை போகிறது. அந்த நேரங்களில் நாங்கள் வீட்டில் செய்து கொள்ளலாம், இலகுவான முறையில் செய்யலாம். எவ்வளோ காயன்னு பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஒரு மரமும் நிறைய காய்ச்சிருக்குது. இந்த மரம் சரிஞ்சு நிற்கிது காய் வெயிட்டில். ஆனால் அந்தளவு பெருசாக வளர்த்தியும் இல்லை கறிமிளகாய் கன்றுகள். ஆனால் நிறைய காய் இருக்குது. இந்த மிளகாய் கன்றுகளை பார்க்கவே ஆசையாக இருக்குது, அப்படி காயாக இருக்குது. ஆனால் இப்படி ஒரு ஐடியா நல்லா வீட்டில் இப்படி ஒரு நெட் ஹவுஸ் இருந்தால் நாங்களும் தோட்டம் செய்து கொள்ளலாம். அந்த செலவு குறைவு தானே. பாக்களை பிடிச்சி புல் பிடுங்கணும், தண்ணி விடணும், பசலை வைக்கணுமென்ற தேவை இல்லை. காய் பிடுங்குறது மட்டும்தான் ஆக்கள் தேவை. இதுக்குள்ளே நிற்கிறபடியே அந்த நோய்த்தன்மையும் குறைவு பாருங்க. காயல்ல அந்த பொலிசிங்காக இருக்குது காய் முழுக்களும். மற்றது வந்து இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஆக வெப்பநிலை வெப்பம் கூடினா ஆட்டோமேட்டிக்காக ஃபேனுகள் எல்லாம் அந்த சென்சார் மாடலில் செஞ்சு வச்சிருக்கணும். முழுக்க அந்த ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். நாங்கள் வந்து நின்று தான் அந்த ஃபேனுகளை போடணும் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக வெப்பம் கூட ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும்.
அவன் கதைச்சு கொண்டிருக்கான், இல்லாட்டி தாறுமாறா சொல்றது. அதான் அடிக்க வாங்கிட்டு வர தாறுமாறு. உங்களுக்கெல்லாம்
இங்கே பாருங்க, இந்த மிளகா கண்டில் கூட காய் இருக்குன்னு பாருங்க.
என்னது?
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது காய் இருக்குது.
அவன் கதைச்சு கொண்டிருக்கான், கேட்டு என்ன பிரச்சனை?
இந்த மிளகாய் கண்டல் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பத்து மாதத்துக்கு அப்படியே நிற்கும், நின்று காய்ச்சி கொண்டே இருக்கும். இப்போ அறுபது நாளில் காய்க்க வலிக்கிட்டு இன்னும் எட்டு மாதம் காய்ச்சி கொண்டே இருக்கும் மிளகாய் கண்டு.
அதான்.
அப்போ எங்களுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கும் தானே. இப்போ கறி மிளகாயும் சரியான விலை.
இன்னும் வயசு நான்
இந்த கறி மிளகாய் கண்டில் வந்து நிறைய காய் இருக்குது.
பேக் பண்ண பேக் பண்ண.
இப்போ நாங்கள் வந்து இதுகளுக்கு பசலைகள் என்ன எப்படி பசலைகள் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே டேங்க் இருக்குது. டேங்கில் அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கண்டுக்கு வந்து எட்டு கிராம் பசலை தான். கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு நானூற்றம்பது அஞ்சூறு கன்று இருக்குது. ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ பசலை தான் பிடிக்கும். நாங்கள் இவ்வளோத்துக்கும் கொத்தி வைக்கிறோம்னா நிறைய பசலை பிடிக்கும். அப்போ இதால் டேங்கை கரைச்சி விட்டு விட்டால் அது அளவாக வந்து கொண்டே இருக்கும் பசலை தண்ணி.
பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதுதான் வந்து சொட்டு நீர் பாசனம். இப்போ நாங்கள் இந்த கறிமிளகாய் இப்போ வந்து செய்து முடிஞ்சிட்டோம் தானே. இப்போ ஒரு போகம் வச்சு கறிமிளகாய் எடுத்துட்டோம் வேண்டாம். அடுத்த ரிப்பும் நாங்கள் இதே வாக்கில் இதே அந்த இதுக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்து கண்டை வைக்கலாம். ஒரு பேக்கை ரெண்டு தடவை பயன்படுத்தலாம்னு சொல்லி நான் ரெண்டு தடவை கண்டு வச்சு எடுக்கலாமா வேண்டாம். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த இது மாற்றணும். ஏனென்றால் அதில் வந்து பசலத்தன்மை இருக்காது, மற்ற பாக்டீரியாக்கள் தொத்தி இருக்கும். நாங்கள் வேறு கண்டு வச்சா உடனே அதுக்கு வேறு வைரஸுகள் நோய்கள் வரக்கூடும். அதால் ரெண்டு தடவை பயன்படுத்தலாமா ரெண்டு சொல்லினோம். அவைகளுக்கு நிறைய அனுபவம் இருக்கும் தானே. மற்றது வந்து எல்லா கன்றுகளுக்கும் பாருங்கள் நூல் கட்டியிருக்கணும். முழுக்க வந்து காயல் பிஞ்சுகளோட நிற்கிது. மற்றது வந்து வளர்த்தி கூடவா நிற்கிது. அதுக்காக முழு முழு கண்டுக்கும் வந்து நூல் கட்டியிருக்கணும். அதை விட பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் அடுக்கியிருக்கணும் பாருங்கள். பார்க்கவே நல்ல ஆசையாக தான் இருக்குது. முழுக்க முழுக்க லைனாக தான் இருக்குது. நல்ல இடைவெளி விட்டு அடுக்கியிருக்கணும். ஏனெண்டா அது வந்து இப்போ கறிமிளகா பிடுங்கி போட்டு நான் கொண்டு போய் போய் வாரதுக்கு ஏற்ற மாதிரி பாதை விட்டுருக்கணும் பாருங்கள். இதுதான் அவையில் பயன்படுத்துகிற பசலை அல்பர்ட் சொல்யூஷன். எல்லா தாவரத்துக்கும் பயன்படுத்தலாம் பாருங்க. படங்களே போட்டிருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாம் எலக்ட்ரானிக்கெல்லாம் செஞ்சு வச்சிருக்கு பாருங்கள். முழுக்க எல்லாம் சூச்சை போட்டால் வேலை செய்யக்கூடிய மாதிரி எல்லாம் அதுக்கு அதுக்கு நேரம் எழுதி விட்டுருக்கணும் பாருங்க. ஃபேன் இதெல்லாம் முழுக்க முழுக்க எழுதி விட்டுருக்கணும். இதுக்கு தான் பசலையிலேருந்து தண்ணியிலேருந்து முழுக்க போகுது. இதுக்குள்ளே நாங்கள் அளவாக பசலையை போட்டு கரைச்சி விட்டோம்டா சரி. பாருங்க, கிட்டத்தட்ட பெரிய ஒரு நெட் ஹவுஸ் தான். நூறு அடிக்கு மேலே தான் இருக்குது.
இப்படி ஒரு நெட் ஹவுஸ் ஒன்று இருந்தால் நாங்கள் வீட்டிலேயே இலகுவான முறையில் தோட்டம் செய்து கொண்டிருக்கலாம். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.